ஆளுநருக்கு செருப்படி, அதிர்ச்சியில் பாஜக. முடிவுக்கு வந்த ஆளுநரின் ஆட்டம். அதாவது தமிழ்நாடு, தமிழ்தாய் வாழ்த்து ஆகியவற்றின் மீது தொடர்ந்து வெறுப்பை உமிழும் ஆளுநர் ரவி தமிழகருக்கு மொழி உணர்ச்சியை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி காட்டமாக பதிலளித்துள்ளார். இது குறித்து அவர் நேற்று வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தமிழ்நாடு பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பெற்றிருக்கும் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் தமிழ்நாட்டின் மீது வெறுப்பை உமிழ்வதே தனது கடமையாக கருதி செயலாற்றி வருகிறார் ஆளுநர் ரவி. தனது அரசியலமைப்பு கடமைகளை மறந்து ஆதாரமற்ற அவதூறுகளை வைத்து தமிழ்நாட்டை இழிவுபடுத்தும் அரசியலை செய்வதற்காகவே ஒன்றிய பாஜக அரசு rn raviயை ஆளுநராக வைத்திருக்கிறது. மேலும் தனது சமூக வலைதள கணக்கை இதற்காகவே பிரதானமாக பயன்படுத்தி வரும் ஆளுநர் ரவி தனது இன்றைய பதிவில், இந்த பகுதி மன ஆற்றல் மற்றும் இயற்கை வளங்களால் நிறைந்துள்ளது, ஆனால் இது புறக்கணிக்கப்பட்டு பின்தங்கியுள்ளது போன்ற உணர்வுகளை தருகிறது. தொழில் மயக்கமான மிகப்பெரிய சாத்தியக்கூறுகள் இருந்த போதிலும் இங்குள்ள மக்கள் வாய்ப்புகள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக உணர்கிறார்கள் என கூறியிருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு எதில் பின்தங்கியுள்ளது என ஆளுநர் ரவியால் சொல்ல முடியுமா? கல்வியில், மருத்துவத்தில், பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி இந்திய மாநிலங்களில் எதனோடும் ஒப்பிட முடியாத அளவிற்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கும் புள்ளி விவரங்களை சொல்லும். அதையெல்லாம் ஆளுநர் ரவி படித்தால்தானே? படித்தாலும் தமிழ்நாட்டின் மீது வெறுப்பை பற்றிய கண்களுக்கு அவையெல்லாம் எப்படி தெரியும்? மேலும் தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சி இருமொழி கொள்கையால் சாதித்தவை. தமிழ்நாட்டில் எப்படியாவது இந்தியை திணிக்கலாம், அதற்கு புதிய கல்விக் கொள்கையை ஒரு வழியாக வைத்து உள் நுழையலாம் எனும் ஆதிக்கவாதிகள் சதியை அறியாதவர்களா தமிழர்கள்? தமிழ்நாடு, தமிழ்தாய் வாழ்த்து ஆகியவற்றின் மீது தொடர்ந்து வெறுப்பை உமிழும் ஆளுநர் ரவி தமிழர்களுக்கு மொழியுணர்வை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம் என கூறினார். மேலும் சனாதனத்தையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டில் காலூன்ற செய்திட குட்டிக்கரணம் போடும் ஆளுநரின் நடவடிக்கைகள் தமிழ் மண்ணில் வேலூன்றவில்லை. அப்படித்தான் மும்மொழி கொள்கையும் மூக்கறுக்கப்பட்டு நிற்கப் போகிறது. மொழி தேர்வு எது, மொழி திணிப்பு எது என்பது எங்களுக்கு தெரியும். இந்த நாடகம் எல்லாம் இங்கே எடுபடாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஆளுநர் ரவி தமிழர்களுக்கு மொழி யுனிச்சியை பற்றி பாடம் எடுக்க வேண்டாம் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.